அழுவுறதா சீக்கிரதானே தெரியல இவ்வளவுதான் ரொம்ப படிச்சு உலக அறிவு நினைச்சாலும் ஒருத்த சப்பையா ஆன்லைன்ல ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ்ல பதினஞ்சாயிரம் ரூபாய் என்கிட்ட இருந்து ஆட்டையை போட்டாங்க கதையை சொல்ல கேளுங்க உங்களுக்கு உங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும் உங்க நண்பர்களோட இதை ஷேர் பண்ணுங்க கோயம்புத்தூர்ல இருந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஹோட்டல் தொழிலதிபர் அவரு அவரு வாட்ஸ்ஆப்ல இருந்து எனக்கு ஒரு மெசேஜ் வருது ஐ நீட் அ ஹெல்ப் அப்படின்னு நான் வண்டி ஓட்டிட்டு இருந்தேன் அவர்கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் ரொம்ப ரேரா வரும் அவர்கிட்ட இப்படி ஒரு மெசேஜ் உடனே சார் என்ன சொல்லுங்க அப்படின்னு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் எனக்கு உடனே அனுப்பு அப்படின்னு ஒரு அடுத்த மெசேஜ் நான் ஓகே சார் நம்பரு அப்படின்ற ஒரு நம்பர் ஒண்ணு அனுப்பி இருந்தாரு அந்த நம்பரை வந்து நான் செக் கூட பண்ணல பணத்தை அனுப்பிட்டு பார்த்தா இதோ யோகேந்தர்னு சொல்லிட்டு வேற ஏதோ பேர் வருது அப்பதான் எனக்கு டவுட் வருது சாரு நம்பரு இல்லாமல் வேற ஏதோ நம்பருக்கு அனுப்ப சொல்றாருன்னா ஒருவேளை இது ஸ்கேமாக இருக்குமோன்னு நினைக்கிறதுக்குள்ள வர போச்சு அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் நான் நினச்சா மாதிரியே என்ன காலையே என் ஃபோனை வாட்ஸ்அப் ஹேக் பண்ணிட்டான் நீ ஒரு ஐநூறாவது கால் எனக்கு இந்த மாதிரி பண்ணுறது இத்தனை பேர் பல பேருக்கு மெசேஜ் போயிருக்கு சில பேர் பணத்தையும் அனுப்பியிருக்காங்க நான் ஏற்கனவே சைபரில் வந்து க்ரை சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கிறேன் சார் எவ்வளோ ஒருத்த குறுகுல போந்து ஆட்டையே போட்டு போயிட்டானே நெக்ஸ்ட் டைம் யாராச்சும் உங்ககிட்ட இந்த மாதிரி வாட்ஸ்அப்ல இருந்து பணம் கேட்கறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு கன்ஃபார்ம் பண்ணாம யாருக்கும் இந்த மாதிரி டக்குன்னு எடுத்து ஒரு எமோஷனல்ல யோசிக்காம அனுப்பி விட்டுறாதீங்க சுட சுட சுட்டுன்னு வந்துருக்குறேன் இது சுட்ட கதை இல்லை உண்மையிலேயே பட்ட கதை